ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. விதை நட்டதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முளைப்பு திறனை காட்டுறேன். முளைப்பு திறனையும் காட்டுறேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விதையை சேகரிக்கிறதையும் காட்டுறேன். செடியினுடைய வளர்ச்சி மட்டும் உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை கார்டன் டூர் போடுறேங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தர்பூசணி நட்டது பாருங்கள், அழகாக முளைச்சிருச்சு பாருங்கள். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்குங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. ஒரு கொட்டை இருந்ததை வந்து சைடில் ஊனி விட்டேங்க. அது என்னென்னா அழகாக முளைச்சிக்கிச்சு பாருங்கள், சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காங்க. வெள்ளரிக்காவும் பாருங்கள், ரெண்டு விதை முளைச்சிருக்குது பாருங்கள். நாலு விதை நட்டங்க, ரெண்டு முளைச்சிருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸுமே பாருங்கள் இங்கே முளைச்சி வெளியே வருது பாருங்கள். இன்னும் பீன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் டைம் எடுக்குங்க. பாலக்கீரை பாருங்கள், சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்கள். ரெண்டு பேக் போட்டேங்க, ரெண்டு பேக்குமே அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள் பாலக்கீரை. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கீரைங்க. பீட்ரூட் கீரையும் பாருங்கள், அழகாக முளைச்சி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாள் ஆகணுங்க, அப்போ தான் நல்லா வெளியே உங்களுக்கு தெரியும். அடுத்த வாரம் உங்களுக்கு திருப்பி காட்டுறேங்க. இது பாருங்கள் பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பாருங்கள், நம்ம கொத்து கொத்தாக நட்டங்க, நாற்று பிடிங்கி நடுறதுக்கு வேண்டி அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு சங்கு பூச்சி வந்து க சாப்பிட்டுருச்சுங்க முளைச்சதை. இப்போ பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகுது பாருங்கள் விதையை பாருங்கள். சங்கு பூச்சி அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போகுது விதையை. இதுவுமே பாருங்கள் அழகாக பீட்ரூட் விதை தாங்க. இதுவுமே பாருங்கள் சூப்பராக முளைச்சி வருது பாருங்கள். ரெண்டு பேக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளில் நல்லா கிளியராக தெரியுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நட்டம் இல்லைங்க, வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள் சூப்பராக நாலு செடி நட்டங்க, நாலுமே அழகாக வளர்ந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கலரி விடணுங்க, மண்ணை கலரி விட்டு கொஞ்சம் இப்படி ம செடிக்கிட்ட கொஞ்சம் நம்ம சேர்ந்தாப்படி வைக்கணுங்க. நாலு செடியுமே சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. பீன்ஸ் பாருங்க, ரெண்டு விதை நட்டங்க, ரெண்டு விதையில பாருங்க ஒரு விதை அழகாக வெளியே வந்துருச்சுங்க. என்ன ஒன்றுனா சங்கு பூச்சி தொல்லை தாங்க இன்னுமே பேங்குகளுக்கு வருது. அது இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. கரெக்டாக அந்த விதையை வந்து அழகாக சாப்பிட்ருதுங்க. நம்ம விதை நட்டு அது வெளியே வந்து கொஞ்சம் வளர்ற வரைக்குமே நம்ம சங்கு பூச்சி வந்து வேறான வந்து இருக்கா இருக்கா நம்ம பார்க்கணுங்க. அப்படி இருந்தால் தான் அந்த செடி மேலே எழு நம்மளால எழுப்ப முடியுதுங்க. இல்லைன்னா அந்த தண்டே சாப்பிட்ருதுங்க. இந்த பனிக்காலத்தில் நிறையவே உங்களுக்கு வந்து அந்த சங்கு பூச்சி தொல்லை இருக்குங்க. இது ஒன்று தான் நம்ம இந்த மாடி தோட்டத்தில் கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனம், அதாவது கேர் கொடுக்கணும்னு சொல்கிறதுங்க. இந்த இந்த கொஞ்சம் வளர்ற வரைக்கும் நம்ம கேர் கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து வளர்த்திடலாங்க. கொஞ்சம் மேலே எழுற வரைக்குமே கொஞ்சம் அப்பப்போ டெய்லி பார்க்கணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டிங்கன்னா அந்த வேர்க்கிட்ட வந்து அந்த சங்கு பூச்சி சாப்பிடாதுங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு இதில் ஒரு செடி தாங்க இருக்குது. நான் இன்னொரு செடி நடுவுங்க. இப்போதைக்கு ஒரு செடி இருக்குதுங்க. நெய் மிளகாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் வந்து நம்ம பிடுங்கி நட்டுட்டுங்க. எல் நாற்றுங்க இது. இன்னுமே நாற்று இருக்குதுங்க. பேக் எதுவும் காலி இல்லாததுனால நான் இப்போதைக்கு ஒரு பேக் மட்டும் நட்டு வச்சுருக்கிறேங்க. இது சாயந்தரம் தான் வந்து இதை நட்டங்க. சூப்பரான நெய் மிளகாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இளம்பேச்சே ஒரு பேக் போட்டு விடலான்னு சொல்லிட்டு இப்போ போட்டு விட்ருக்குறேங்க.
பச்சை லாங் பீன்ஸுங்க பாருங்க, முளைச்சதை காமிச்சிருப்போம் உங்கள்கிட்ட. இப்போ பாருங்க நல்லா அழகாக வளர்ந்துக்குச்சு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி விடலாமான்னு பார்க்குறேங்க. இதுவுமே கொஞ்சம் ஆட்டு கொடுக்க போகிறேங்க. அதனால பார்த்தீங்கன்னா இதுவுமே ரெண்டு செடி இருக்கட்டும்னு விட்டுட்டுங்க. சின்ன தொட்டி தாங்க இது, பார்க்கலாம் அப்படின்னு விட்டுருக்குறோங்க. அடடா பார்க்கலாம் வருதா வரலன்னு தெரியல. கலரும் போது கொஞ்சம் பார்த்து கலருங்க. அது வேர் பாருங்க, கொஞ்சம் இது பண்ண உடனே வந்துடுச்சு. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குங்க வேர். கொஞ்சம் நல்லா அமுத்தி விட்டு வைங்க. மூணு பே மூணு செடி மூணு தொட்டிலையுமே ரெண்டு ரெண்டு செடி இருக்குதுங்க. இதில் ஒரே ஒரு செடி இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பச்சை லாங் பீன்ஸு அஞ்சு செடி வச்சுருக்குறேங்க. பார்க்கலாம். இது கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி இந்த செடி நான் பிடிங்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதுவுமே இதுவுமே எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ஒரு செடி தான் விடலான்ட்டு இருக்கிறேங்க. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி பிடிங்கிக்கலாங்க. பாருங்க, காஷ்மீர் சில்லிங்க, அதாவது இலை சுட்டு நோய் வந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெளிஞ்சு நல்லா அழகாக வந்து தலைய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு நோய் வருங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அழகாக பாருங்க இப்போ வளர்ந்துக்குச்சு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் செடி வச்சு விட்டுருக்குறேங்க. பிடுங்கி நட கேப் இல்லாததுனால ஒன்று அப்படியே இதில் இருக்குதுன்னு விட்டுட்டுங்க. இதுலேயே பாருங்கள் விதை வந்து பாருங்கள் ஊனி விட்டேன். இங்கே ஒரு விதை முளைச்சிருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். நான் வந்து பேக் காலியாக இருந்தால் நட்டுக்கலான்ட்டு வச்சுருக்குறேங்க. ஆனால் எதுவுமே காலி இல்லாததுனால இன்னும் ஒரு பேக் காலி இருக்குது. அதில் வந்து இந்த ஒரு வெண்டைக்காய் செடி நட்டு வச்சிடலாங்க. ஒரு விதை கூட நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. ஏதோ ஒரு பக்கம் நம்ம நட்டு வச்சிடலாங்க. மண்ணை மட்டும் கொஞ்சம் அப்பப்போ கலரி விடுங்க. கலரி விட்டா கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. இதுலையுமே நான் மூணு செடி விட போகிறது இல்லைங்க, ரெண்டு செடி தான் விட போகிறேன். ஒரு கொடி எடுத்துருவோங்க. இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி பிடுங்கி நட்டுருவோங்க. நான் வாங்க இந்த வெண்டைக்காய் செடி நடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி செடி நட்டு விட்டுட்டு இருந்தேங்க. சரி, அதிலே வந்து இதையும் ஊனி வைக்கிறேங்க. பார்க்கலாம் வருதான்னு பார்க்கலாம். வேஸ்ட்டாக போகிறது நம்ம இப்படி பிடுங்கி நடும்போது வந்தாலும் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு இதுதாங்க. அதனால் இப்படி நட்டு வைக்கிறேங்க. வாங்க விதையை சேகரிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். பச்சை கத்திரிக்காயிலே குண்டு கத்திரிக்காங்க. விதைக்கு விட்டதெல்லாம் சூப்பராக பழுத்துருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிங்க. கொத்து கத்திரிலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பழுத்துருக்கு பாருங்க.
இது வந்து பச்சை கத்திரிக்காய்ங்க, வால் கத்திரிக்காய், இளங்கத்திரிக்காய்ங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீலவரி கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா பழுத்துருச்சு பாருங்கள், பழுக்க ஸ்டேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். அடுத்த வாரம் இது ரெடி ஆயிருங்க. இப்போ சமையலுக்கும் கத்திரிக்காய் பறிக்கிறேங்க, விதைக்கும் பறிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். கொத்துலேயே இல்லை பாருங்கள். இதுவுமே பாருங்கள் கொத்த காய் இருக்குது பாருங்கள். இது சேப்பே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குங்க. பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா விதைக்கு ஒன்று விட்ருக்குறோம் பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் பாருங்க. விதைக்குன்னு விட்டோம்னா இவ்வளோ பெருசாக ஆகுதுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இருக்குது பாருங்க, நல்லா பழுத்துருச்சு பாருங்க.
ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்ததுங்க, இந்த மாதிரி இந்த சீசனில் என்னென்ன விதை விதைக்கலாம் கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த மாதிரி குளிர் காலத்தில் என்ன விதைக்கலாம், வெயில் காலங்களில் என்ன விதைக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலம் தாங்க இப்போ வரப்போகுது. அதாவது தை த தை பிறந்தாலே கொஞ்சம் வெயில் தாங்க கொஞ்சம் ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வெயில் காலங்களில் என்னென்ன காய்கள் விளைவிக்கலாம் அப்படின்றதுனால தான் நானுமே இப்போ பேக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா விதைய விதைச்சிருக்கேங்க. வெள்ளரி விதைச்சிருக்கேன், முலாம்பழம் விதைச்சிருக்கேன். ம முலாம்பழம் விதையும் உங்களுக்கு வந்து பிடுங்கி நடும்போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. அப்புறம் தர்பூசணி, பிஞ்சு வெள்ளரி, குண்டு வெள்ளரிலே வெள்ளரிலே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வகை இருக்குதுங்க. அது மாதிரி வகை வகையாக நட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், கத்திரி, தக்காளி, முள்ளங்கி நடலாங்க. முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா மாசி பங்குனி வரைக்குமே முள்ளங்கி நடலாம். அந்த மாதிரி கொத்தவரங்காய் இது மாதிரிலாம் இந்த இந்த காய்கள்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக விள விளையும், சூப்பராக காயும் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் கொடிகளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீக்கங்காய் நடலாம், புடலங்காய் நடலாம். இது ரெண்டும் போடலாங்க. சுரக்காய் கூட போடலாங்க, தப்பு இல்லை. நீட்ட சுரக்காய், குண்டு சுரக்காய் ரெண்டுமே ட்ரை பண்ணலாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சீசனில் விளையக்கூடிய காய் தாங்க. இதில் ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு என்ன வருதோ அதை நம்ம நல்லா விளைய வச்சாவே எனக்கு போதுமானதுன்ற மாதிரி நான் வந்து இப்போ தர்பூசணியும் வெள்ளரியும் முலாம்பழமும் நட்டு வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு என்னென்ன காய் பிடிக்குமோ அந்த அந்த காய் நீங்களும் விளைவிக்கலாங்க. தை பட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காய்கள் வந்து பெஸ்ட்டுங்க. இது நல்லா வந்து நம்மளுக்கு அறுவடையும் கொடுக்கும், நிறைய காய் நம்மளால் அறுவடையும் பண்ண முடியுங்க. வராத காயை நட்டுட்டு மல்லு கட்டக்கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வர்ற காயை நட்டுட்டு அழகாக நம்ம அறுவடை போய் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணேங்க.
மிளகா பழுத்துருச்சு பாருங்க. பாருங்க, இதுவுமே விதைக்கு தாங்க விட்ருக்கேன். இது வந்து சமையலுக்கு பறிச்சுக்கலாம்.
சூப்பரான கத்திரிக்காய் பாருங்க. இன்னுமே ஒன்று இருக்குதுங்க, பறிச்சுக்கலாம் இருக்கு. நீலக்குண்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேக்கு வச்சுருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா காய் பார்த்தீங்கன்னா இதுதாங்க அதிகம். பாருங்க என்ன சூப்பராக இருக்குது பாருங்க காய். காரக்குழம்புக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த கத்திரிக்காய். இன்னுமே பார்த்தீங்கன்னா பாருங்க விதைக்கு பாருங்க, இன்னுமே ஒரு ஆறு ஏழு காய்க்கு விதைக்கு இருக்குதுங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். பருநீல கத்திரிக்காய்ங்க சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க பிளாக் பூட்லேயே வால் கத்திரிக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை விதைக்கி விட்டுருக்குறோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு காய்க்கு விதைக்கி விட்டுருக்குறோங்க. பாருங்க இன்னுமே நீல குண்டு கத்திரிக்காய் பிஞ்சு இருக்குது பாருங்க. இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க பாருங்க, எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் பாருங்க. விதைக்கி விட்டுருக்குறோங்க. சூப்பராக முத்திருக்குதுங்க. நல்லா பழம் ஆன பின்னாடி பறிச்சுக்கலாங்க. சூப்பராக க விதைக்கி விட்டுருக்குறோம் பாருங்க. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ரகங்க, பெரிய வால் கத்திரிக்காய் குண்டாக வைக்குங்க இது. இன்னுமே பாருங்க அழகாக பிஞ்சு இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நட்ட செடிங்க. சூப்பராக காய் வச்சிருக்கு பாருங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா சச்சுங்க விதைக்கி ரெடியாக இருக்குதுங்க. நல்லா பழுத்துருச்சு பாருங்க. இது க பிளாக் பியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிறதுக்கு இவ்வளோதாங்க பழுக்கும். இல்லைன்னா கொல கொலன்னு காம்பு வந்து இழந்து கீழே விழுந்துருதுங்க. அழுகி போய் நம்ம விதை எடுக்கும் போது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுது. கலர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் மாறிடுதுங்க அந்த விதை. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அழுக விடுறது இல்லைங்க. அழுகாததுக்கு முன்னே நம்ம வந்து பறிச்சிடுறோங்க. நீலக்குண்டு கத்திரிக்காவும் பார்த்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக காய் கொடுக்குதுங்க. செடி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, தலை தலை தலைன்னு பிஞ்சாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா விதைக்கு பாருங்க அழகாக ரெடி ஆகுது பாருங்க. எவ்வளோ பெரிய காய் பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கட் பண்ணிடலாம். இது இப்போ இப்பயே நம்ம இப்போ அறுக்கக்கூடாதுங்க. இதை அப்படியே வச்சிடணுங்க. வச்சும் போது நல்லா இன்னும் பழுக்குங்க. பழுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி விதைய எடுத்துக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி பழுக்கிற ஸ்டேஜ் வந்தாவே நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா விதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வலுவாக இருக்குங்க. சொத்து இல்லாத இருக்கணுங்க. விதைக்கு விடுறது பார்த்தீங்கன்னா நல்லா சொத்து இல்லாத கத்திரிக்காயாக பார்த்து விடுங்க. அப்போதான் விதை வந்து பார்த்தீங்கன்னா திரட்சியாக இருக்கும். அதாவது இந்த அளவுக்கு பழுத்தா கூடமே நல்லா விதை திரட்சியாக இருக்குங்க. ஒரு வாரம் விட்டிங்கன்னா சூப்பராக பழுத்துருங்க இது.
நம்ம செடியிலே விட்டுருந்தோம்னா கொஞ்சம் சத்து உரியுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பழுக்க வச்சு நான் பறிக்கிறேங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீல குண்டு கத்திரிக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சின்ன சைஸ்லேயே குண்டாயிடுச்சு. கொத்து கத்திரி சமையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. நல்லா இலசாக இருக்குது பாருங்க, காய் அழகாக இருக்குது. இருங்க வச்சுட்டு வந்துடுறோம். சேலம் பிளாக் பூட்லேயும் பார்த்தீங்கன்னா விதைக்கு பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க, பழுத்துருச்சு. சச்சும் பார்த்தீங்கன்னா பழுத்துருக்குச்சு பாருங்க, நல்லா பழுத்துருச்சு பாருங்க. பிளாக் பீட்டில் பெரிய குண்டு கத்திரிக்காங்க. இதுவும் பாருங்கள் சூப்பராக பழுத்துருச்சு பாருங்க. எல்லாமே ஒரு வாரம் கழித்து நல்லா இன்னும் கொஞ்சம் பழுத்த பின்னாடி விதை எடுக்கணுங்க. அல்லி சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க விதை எடுக்கிறத வந்து ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்ட்டு. நான் வேணால் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேங்க, பாருங்கள். கொத்து கத்திரி பாருங்கள், சூப்பராக கொத்தாக இப்படி வச்சுருக்குது பாருங்கள். சமையலுக்கு எடுக்கிறவங்க இது பெரிய குண்டு கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் இருக்குதுங்க பாருங்க. ரெண்டு காயுமே நல்லா பழுத்துருச்சுங்க. பிளாக் பீட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க கலர் திரும்பும், அதுக்கு மேலே திரும்பாதுங்க. அதுக்கு மேலே திரும்பினா பழுத்து அழுகி கீழே விழுந்துருங்க. இது இன்னும் வந்து பழுக்கணுங்க பாருங்க. இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. இது எப்படி பழுத்த கலராக தெரியுது பாருங்க. இது ஒன்றும் பழுக்கலை பாருங்க. இதுதான் வித்தியாசங்க. நேரில் பார்க்கறதுக்கு எனக்கு அப்படி இருக்குதுங்க, கேமராவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. பெரிய குண்டு கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ஒன்று இலசா இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பழக்காய், நல்லா இலசா இருக்குதுங்க. ஏன்னா இந்த கத்திரிக்காய் நான் சரியாக பறிக்கிறதே இல்லைங்க இந்த குண்டு கத்திரிக்காவை. ஏன்னா விதைக்கே விட்டுறோங்க அதிகமாக. வாங்க அவரைக்காய் அறுவடை பண்ணலாம். அவரைக்காய் பாருங்கள், பச்சையிலே டபுள் கலர் அவரைங்க. இது பர்பிள் பார்டர் கட்டினதுங்க. எவ்வளோ சூப்பராக காஞ்சி போயிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் அவரைக்காய் விதையுமே நான் வந்து காஞ்ச பின்னாடி தாங்க எடுத்து வைக்கிறேன். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப் இருக்குது பாருங்கள்.
வாங்க கத்திரிக்காய் விதை காய் எப்படி எடுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பழத்தை இப்படி இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீல குண்டு கத்திரிக்காய்ங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. நல்லா கருப்பாகி அழுகி அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து விதை வந்து பார்த்திங்கன்னா கருப்பாயிடுங்க. இந்த மாதிரி நல்லா வெள்ளையாக இருந்தால் தான் விதை வந்து நல்லா தெளிச்சாக இருக்குங்க. கருப்பாயிட்டாலுமே அது ஒரு பூஞ்சம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி அது முளைப்புத்திறனுக்கு வரமாட்டேன்துங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது பாருங்கள், விதை வந்து பாருங்கள் நல்லா கல் மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது பொட்டு விதையாக இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி அமுத்தி பார்க்கும்போது பாருங்கள் துள்ளி வருது பாருங்க இந்தாண்ட. இந்த மாதிரி இருக்கணுங்க விதை. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு முளைப்புத்திறனுக்கு பஞ்சமே வராதுங்க. இந்த மாதிரி தண்ணியில் வந்து இதை வந்து இப்படி நல்லா எடுத்துடணுங்க. இப்படி கழுவிடணுங்க. கழுவினோம்னா ஈஸியாக விதை எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வேஸ்டேஜை போட்டுடலாங்க. இதை வந்து நம்ம வந்து வடி போட்டு பாருங்கள், விதையெல்லாம் பார்த்திங்கன்னா பொட்டு விதை கிடையாதுங்க. எல்லாமே பாருங்கள் தண்ணிக்கு அடியில் போய் உட்காந்துருச்சு பாருங்கள். இதையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து விதை எடுக்கிறது ஈஸியாக இது விதை எடுத்துக்கலாங்க. இப்படி தான் நான் வந்து எல்லா விதையுமே கத்திரி விதையை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தாங்க எடுத்து வைக்கிறேன். தண்ணியில் கழுவும் போதே உங்களுக்கு வந்து நல்ல விதை அடியில் போயிடுங்க. பொட்டு விதை மட்டும்தான் மேலே இருக்கும். அதை வடி போடும்போது நாம் வந்து பிரிச்சுக்கலாங்க. பாருங்கள் அடியில் பாருங்கள் இப்படி விதை உட்காருது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை வடி போட்டு காய வச்சுட்டு அவ்வளோதாங்க. விதை எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அழிச்சிட்டு கேட்டதுனால இந்த வீடியோ உங்களுக்கு.
பாருங்கள் விதைக்கு பாருங்கள், சூப்பராக ரெடியான கத்திரிக்காய் ரகம் ஒரு தட்டுங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு தட்டு நிறைய கத்திரிக்காய்ங்க. விதவிதமான கத்திரிக்காய் எல்லா ரகமும் இருக்குது பாருங்கள். விதை வேணும்னா வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.